கலை பறவைக்கு அழகு நமக்கு அழகு தன் உடல் மொழியாலும் உள்ளம் நகைச்சுவையாலும் உணர்வுகளை தனது நகைச்சுவையால் அள்ளித்தளித்து பரிமாறி கொடுத்து பார்வையாளர்களை குஷிப்படுத்துபவர் இவர் மெரினா மான் கரத்தே எதிர்நீச்சல் ரெமோ கத்தி தங்க தங்கமகன் வேலைக்காரன் டெடி என்று காமெடி பாத்திரங்களில் வந்தவர் சேகரில் கதை நாயகனாக உயர்ந்தார் வித்தை இரட்டை வேடங்கள் கதை நாயகனாக தொடரும் தி மேஜிக் மேன் சதீஷ் அவர்களை உங்கள் முன் பேசியா நன்றி நன்றி சொல்றதாதான் சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்றத சொல்லிடுறேன் நிறையா பேருக்கு சொல்லணும் ஃபஸ்ட்டு மீடியா உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை சேகர் அது ரிலீஸ் ஆன டைமில் கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறைய ஃபேமிலி அண்டு குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்ஸஸ் படமாக எங்களுக்கு அந்த டைமில் கொடுத்தது ஸோ அதோடய தான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்சில் காஞ்சூரிங் கண்ணப்பன் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸாக இருந்தது அஃப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட் எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தியேட்டர்ல ஹீரோ யாரு அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்தது தான் கதை நல்லா இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்ப இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் ஏன்னா இந்த படம் வந்து செக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கினோம் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சார் அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போது ஒரு இந்த கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாளில் என்ன கூப்பிட்டுருந்தார் ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபர்ஸ்ட்டு வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு என்னென்னா ஏ அஞ்சுருங்க என்னப்பன் சூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னாரு அதை அவர் சொல்லி பொழுது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பற்றி என்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதுல அதுவும் நான் அடைஞ்சதா இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்டு அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்போவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாரு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் இதில் முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கும்போது இவன் வெங்கி வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேன் அவன் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிக்கிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்றைக்கி கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்றைக்கி உனக்கு பர்த்டே நான் சொல்றேன் சார் நான் சொல்லுவேன் இல்லை சார் வெங்கே அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே ஒரு பெரிய மனசு ஏன்னா ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்துருக்கலாம் பட் கால் பண்ணி விஷ் பண்ணுவோன்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் சார் கால் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் அவன் பொண்டாட்டிகிட்ட சொன்னா கூட நம்புவாங்களான்னு தெரியாது யாரு விஜய் சார் உங்ககிட்ட போன் பண்ணி விஷ் பண்ணாரு போயா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சிருந்திருப்பான் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் அப்படின்னா என்னையா பண்றது சரி ஒரு வீடியோ எடுத்து அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஸோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்கறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதில் ஒரு விகடன் இன்டர்வியூவில் அதை பற்றி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும்போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்டு கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனா சொல்ல சொல்லும் வேண்டிக்கிறேன் கண்டிப்போ படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையிலே எங்களுக்கு நிறைய படத்துல வி வியா இருக்கு ஜென்ரலா அஜித் சார் படங்கள்ல அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறைய வீரம் வேதாளம் அந்த மாதிரி முயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் டைரக்டர் அவன் பேரு வி விங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேரு விஜய் அண்ட் எங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதுல இருக்கு ஒரு சின்ன சென்டிமெண்ட் தான் சொன்னேன் இதுக்கு சொன்னா பதில் இல்லை அண்ட் எல்லாருமே நல்லாவே இந்த படத்துல உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட் போட்டு தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் படம் தான் ஹீரோவுக்கும் ஃபர்ஸ்ட் சாரி டைரக்டருக்கும் ஃபர்ஸ்ட் படம் கேமராமேனுக்கும் படம் அவங்களும் ஹீரோயினா ஃபர்ஸ்ட் படம் ஸோ அதனால அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீம் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் இங்க கூட பேசும்போது சொன்னாப்பர் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனா எல்லாரும் இங்க இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ் ஒருத்தன் வந்திரிக்கா வந்திரிகா தம்பி கோச்சின் போயிட்டான் நடுவில் அப்புறம் இங்க ஒருத்தர் அபிலாஷன் ஒருத்தர் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னால அவனும் வர வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டு இப்போதான் ஏதோ பேசிருக்காங்க அடுத்த வர பிரஸ் மீட் இருக்கு பேசி தொலைவன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் அட் குரூப்ல தூக்குறவங்க ஏன்னா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு அது வந்து ஒரு அன்பா இருந்தாலும் கோவமா இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளவுதான் ஒன்றும் இல்லை ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறைய உழைச்சாங்க எல்லா ஸ்டண்ட்டரும் சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்ன்றது இல்லாம எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் இதுல ஒரு மிக நல்ல ரோல் ஒண்ணு பண்ணிருக்காரு அது பேசும்போது சொன்னார் விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி இல்லை தலைவாசல் விஜய் மாதிரி ஆனாலே பெரிய விஷயம் தான் எனக்குலாம் அவர் கூட கவலைப்படாதே சகோதரர் அந்த பாட்டில் சாமையே ஆடிடுவார் ஸோ தலைவாசல் விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம ப்ரொடியூசர் விஜய் லெவலுக்கு ஆனாலே எனக்கு டான்ஸில் பெரிய தான் பட் இதில் ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சுருக்காரு ரிச்சி நம்புகிறேன் அது கஷ்டமாக தான் இருக்கு உண்மையில் டான்ஸ் ஒரு ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நாங்கள் வந்து இந்த கத்தி ஷூட்டில் இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ரிஹர்சல் பண்ணிருக்க வாய்ப்பே இல்ல அந்த அந்த பஸ் சாங்ல அது ஒரு வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஸ்டெப் உண்மையிலேயே சொன்னாரு ரிஹர்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை ஏன்னா காலையில ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் மாஸ்டர் தான் மாஸ்டர் அந்த ஒரு சென்டர் பிஜேம்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆட சொன்னாரு அஸ்டண்ட அப்படியே நின்று பாத்துக்கிட்டே இருந்தாரு விஜய் சார் இப்படி இப்படின்னாரு அப்படியே ஒரே டேக் ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒரு தளவு ஆட முடியும்னா நிச்சயமா மிகப்பெரிய லெவல்ல அவர் நான் வியந்து பாக்குறேன் விஜய் சார சோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் நம்ம டான்ஸ்னே சொல்லிக்க முடியாது பட் ஓகே என்னோட ட்ரைல சைட்ல ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் தான் ஆசைப்படுறேன் அண்ட் சார் இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு ஏதோ சில காரணங்கள்லாம் வர முடியாமல் போச்சு அவரும் அப்படிதான் எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலயும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் ஏன்னா அவருக்கு நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தேட்டரில் அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க அது காஞ்சூரிங் கண்ணப்புல நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் கை கைத்தட்டுறாங்க நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கிள் வரலையா கூட்டிகிட்டு வரலையா அவர் அந்த படத்துல அந்த மாதிரி வருவார் ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலையும் நான் பார்த்து பயந்துருக்கேன் புலன் விசாரணை எல்லாம் பார்க்கும்போது அந்த கொண்டு மூஞ்சல் இதெல்லாம் வச்சு அடிப்பார் அப்பெல்லாம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் அவர் காமெடினு நடிக்க வந்தாரு அப்பயும் பயந்தேன் ஏன்னா ஏன் வேலைக்கு வெட்டு வச்சிட்டாரு எல்லா படத்திலையும் அவர்தான் பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாரு ஸோ அப்பயும் பயந்தேன் பட் இப்ப அவரு அப்படி பயப்படுறது இல்ல பட் ரொம்ப லவ் பண்றேன் அவரும் நிறைய இந்த படத்துலயும் நல்ல ரோல் பண்ணிருக்காரு அண்டு மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களா இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்துல என்னன்னா அவர் கூட நினைச்சு ஒரு சாம்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவாரு என்னன்னா ஒரு டைலாக் ஒன்று கொடுத்துட்டு போனோம் மாடுலேஷன்ல பத்து பாடி லாங்குவேஜ்ல ஒன்று பண்ணி காட்டுவாரு இவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு வாட்டி ஆஹ் நல்லா இருக்குது பண்ணுங்க நல்லா இருக்குது உன்னாரு ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி போனோன்னு இருக்கு யாரே அவரு எதுக்கு இப்படி பண்றாரு ஏய் வேற்ற சொல்றதை மட்டும் பண்ணு ஏன் இப்படி பண்ற நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு டாமன் ஜெர்ரி மாதிரி ஒரு இதுவாக இருக்கும் பார்க்க ஜாலியாக இருக்கும் பட் ஜாம்சன் எனது நிறையா நல்லாவும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு இந்த படத்தில் ஸோ அண்ணனும் இன்னைக்கு வர முடியல ஸோ அவரும் தான் ட்ராமா டைம்லருந்தே எனக்கு பழக்கம் கிரேசி மோன்சா சார் ட்ராமாவில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அவர் அண்டு ஜப்பான் குமார் அண்ணன் அவரும் வந்து ரொம்ப நாளா நம்ம பார்த்திருக்கோம் அவரும் இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்ட் பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு அவங்க மேபி இங்க வரலன்னு நினைக்கிறேன் அண்ட் சிம்ரன் குப்தா அவங்க கிட்ட வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா எல்லாரும் சொன்ன மாதிரிதான் அந்த டைலாகை வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்கில் பேசும்போது கரெக்டாக இருக்கும் லிப்பு வந்து கரெக்டாக இருக்கும் மேபி சில அந்த வார்த்தை சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப் சிங்க்கு கரெக்டாக இருக்கும் ஸோ டப்பிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இவங்க பேசின மாதிரியே அவங்க பேசியிருக்காங்க ஸோ அந்த டெடிகேஷன் அந்த டைலாகை மனப்பாடம் பண்ணி பிராமட்டெல்லாம் கிடையாது உண்மையிலே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க ஸோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பாக அவங்களும் பெருசாக ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகர் ஆசைப்பட்றேன் அண்டு தாரினி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்தில் உக்காந்து வேலையை தவிர எனக்கு ஒரு ஹீரோ இன்னும் இல்லை அரை மணி நேரம் நடிச்சான் விக்ரமுக்கு தான் அட்டூ ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதுல சோ அதான் அந்த கதையின் நாயகனா பொழுது நம்ம சுத்தி நம்மளை சுற்றி எல்லாரும் நல்லா ஸ்கோர் பண்ற மாதிரி தான் இருக்கும் அது எனக்கு இதுலயும் ஃபீல் ஆச்சு காஞ்சோரிக் கண்ண பொண்ணு எப்படின்னா இப்ப நம்ம உள்ளிதா படம்லாம் நான் பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல கார்த்திக் சார் சண்டை போட்டுட்டு இருப்பாரு இந்த பக்கம் கவுண்டமணி சார் வந்து அவர் ஜாலியாச்சுன்னு இருப்பார் எனக்கு கார்த்திக் சாரை காட்டும் எனக்கு தோணும் இது இருக்கட்டும் ஆனா அவர் கவுண்டமணி சாரை காட்டுங்க அவர் சண்டை போட்டுதான் ஜாலியா இருக்குன்னு குழந்தையா பார்த்து இப்போ நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலும் வந்து ரேசர் கிங்ஸ்லி வி என்னென்னு இவங்கெல்லாம் பண்ணும்போது அது வரட்டும் நீ ஏன்பா சும்மா சீரியஸாக பேசினிருக்க மாதிரி தான் இருக்கும் பட் எனிவே அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படி தான் இருக்கும் இதுலேயும் அந்த மாதிரி என்னை சுற்றி எல்லாரும் நிறையா இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டர் இருக்கும்பொழுது அது எப்படி போகணுமோ அப்படி தான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியாக தான் நம்புகிறோம் உண்மையிலே ஏர்போர்ட்டில் எடுத்தோம் அங்கே எல்லோரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் தான் எடுத்தோம் ஆஃப் கோர்ஸ் இங்கே ஒரு ஒரு அவருக்கே எவ்வளோ சொன்னாங்க மூணு லட்சமாக என்னமோ சொன்னாங்க ரொம்ப இதுவாக இருந்தது பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் அண்ட் செட்டு எல்லாமே நல்லபடியாக இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை நம்பி ஒரு யங் டீமை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி ப்ரோ நீ நீதி நடிச்சு எல்லாரையும் சொல்லிட்டேன் நினைக்கிறேன் அண்ட் மியூசிக் விபிஆர் அவரும் அவருடைய ஃபர்ஸ்ட் படம் நல்லாவே சூப்பராகவே ஒர்க் பண்ணியிருக்காரு சாங்கை விட இன்னும் பிஜிஎம்ல நல்லாவே ஒர்க் பண்ணியிருந்தாரு எனக்கு அது இன்னும் ரொம்பவுமே பிடிச்சிது ஸோ ஓவராலா ஒரு ஒரு யங் டீம் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம்னு நம்புறோம் கேமராமேன் ஒரு நாளைக்கு திட்டுவான் என்ன மட்டும் விட்டுறேன் அப்படின்ட்டு ஸோ யுவா யுவாவும் ஒரு ஃபஸ்ட் படத்துக்கு நிச்சயமா எல்லாருமே அவங்களோட ஒரு பெஸ்ட்டா கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நம்புறேன் எல்லாரையும் சொல்லிட்டேன் நீங்க எடிட்டர் எடிட்டருக்கு வந்து அதான் சொன்ன மாதிரி வெங்கிய விட அதிகமா அந்த இடத்துலயே உக்காந்து அதையே பார்த்து பார்த்து கஷ்டம் தான் ஒரு எடிட்டர் வந்து நம்ம மூஞ்ச பார்த்து பார்த்து பொண்டாட்டி மூஞ்ச விட ஏன் மூஞ்சதா நிறைய ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் எப்ப பார்த்தாலும் பார்த்து பார்த்து கஷ்டமான ஒரு வேலை தான் எல்லாரும் அவங்களோட கொடுத்து தான் நம்புறேன் அண்டு நீங்க எழுதுறதுல தான் எல்லாமே இருக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படமாக இருக்கும்னு நம்பி தான் எடுத்திருக்கோம் ஸோ பிடித்திருந்தால் இந்த படத்தை நல்லபடியாக எழுதுங்க இல்லைனாலும் நல்லபடியாக எழுதுங்க ஒரு படம் இட்டாச்சுன்னா கண்டிப்பாக வரிசையாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த புது டைரக்டருக்கோ புது ஹீரோஸ் கிரியேட் ஆகி வருவாங்க இன்னைக்கு நல்லா இருக்கு உண்மையிலே இண்டஸ்ட்ரி நிறைய புது புது ஹீரோஸ் வராங்க ஆடியன்ஸும் நல்லா ஆயிட்டாங்க யார் ஹீரோங்களுக்கு முக்கியம் கிடையாது படம் நல்லா இருந்தால் நாங்கள் தியேட்டருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குறாங்க அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் தான் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க ஸோ மறுபடியும் ஒரு நல்ல இதுல உங்களாரையும் மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் தேங்க் ஸோ மச் லவ் யூ ஆல் ஜெஹிந்த் ஹோமை கோஸ்ட் படத்துல குப்தா நடிச்சாங்க படத்துல சிம்ரன் குப்தா நடிச்சிருக்காங்க குப்தா இருக்கு எப்படி குப்தா ஸ்வீட்ஸ் நான் விரும்பி சாப்பிடுவேன் அதனால அதெல்லாம் இல்லைங்க எனக்கு எந்த யார் ஹீரோயின் அதெல்லாம் நடிப்பேன் என்னுடைய பங்கு எதுவுமே இல்லை தானா நடந்துதா நீங்க வந்து ஒரு ஒரு ஆங்கரோட வாழ்க்கைய நீங்க பிரியலாமா ஏனா நீங்களே வந்து எல்லாத்தையும் ஆங்கர் பண்றீங்களே பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நல்ல அர்த்தலயும் அதுவும் நல்ல வாங்குறதா சொன்னாங்க ஆங்கர் பண்றதுக்கு அமௌண்ட் கொடுத்தாதான் பண்ணுவேன்னு தேடி நானா தேடி போல ஓ ஓ ஓனர்ன்றாங்க வேற அதோட டிடி இவங்க தான் அந்த பிரசாத்ல போன டிடி நான் போன சொன்னது என்ன வேலை ஆச்சுன்னா நான் பண்ணு போன என்ன கேட்டு